Krishnagiri மாவட்டத்தில் வரலாறு காணாத வகையில் மாவிலை வீழ்ச்சி, அழிவின் விளிம்பில் மா சாகுபடி. இதை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு. தமிழகத்தில் krishnagiri மாவட்டத்தில் krishnagiri, அத்திகுண்டா, வேப்பனப்பள்ளி, பர்கூர், சந்தூர், காவிரிப்பட்டினம், மத்தூர், ராயக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக ஒரு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் ஆண்டுதோறும் மா சாகுபடி செய்யப்படுகிறது. செந்தூரா, மல்கோவா, அல்போன்சா, காதர், இமாம் பசந்த், பங்கனப்பள்ளி, பெங்களூரா போன்ற இருபது ரகங்களில் சுவை மிகுந்த மாம்பழங்கள் ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் அளவிற்கு உற்பத்தி செய்யப்படுகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக போதிய மாசாகுபடி இல்லாத காரணத்தினால் இந்த ஆண்டு எதிர்பார்த்ததை விட மாசாகுபடி அதிகரித்துள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் தற்போது விவசாயிகளின் மகிழ்ச்சி கண்ணீராக மாறியுள்ளது. மகசூல் அதிகரித்த போதிலும் விலை இல்லாததால் மா விவசாயிகள் வேதனையில் உள்ளனர். அறுவடை செய்யப்படும் மாங்கனிகள் விற்பனை செய்ய ஏல மண்டிகளுக்கு எடுத்துச் சென்றால் ஒரு கிலோ மூன்று ரூபாய்க்கு கேட்கின்றனர். பழச்சாறு ஆலைகளுக்கு எடுத்துச் சென்றால் அவர்கள் ஐந்து ரூபாய்க்கு கேட்கின்றனர். அதுவும் நாள் ஒன்றுக்கு ஒரு டிராக்டர் லோடு மட்டும் பழச்சாறு ஆலை நிர்வாகம் கொள்முதல் செய்கின்றனர். இந்த விலையினால் விவசாயிகளுக்கு வேதனை ஏற்படுத்தி உள்ளது. இதனால் பல விவசாயிகள் மாங்கனிகளை சாலையோரம் கொட்டிச் செல்லும் அவல நிலை உருவாக்கியுள்ளது. மாமரங்களை பராமரித்து மருந்து அடித்தும் அறுவடை செய்து விற்பனை செய்தால் உரிய விலை இல்லை. அறுவடை கூலி கூட கிடைப்பதில்லை. அதுவும் குறைந்த விலைக்கு கொள்முதல் செய்ய ஆலை நிர்வாகம் மறுப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மாமரங்களில் மாங்கனிகள் அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. அடுத்த இருபது தினங்களில் மாங்கனிகள் முழுவதும் அறுவடை செய்து விற்பனை செய்யும் நிலையில் விலை இல்லாததாலும் கொள்முதல் குறைவின் காரணமாக என்ன செய்வது என தெரியாமல் தவித்து வருவதாகவும், இதே நிலை நீடித்தால் மாமரங்களில் மாங்கனிகள் அழுகும் நிலைக்கு தள்ளப்படும். அதனால் மா விவசாயம் முற்றிலும் அழிந்து அடுத்த தலைமுறைக்கு மாங்கனி என்பது அறியாத பழமாக மாறும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசு மா விவசாயிகளை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் கடன் வாங்கி மா சாகுபடி செய்த விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்வது தவிர வேறு வழி இல்லை என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். தமிழக முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் சென்று பள்ளி சத்துணவுகளில் மாங்குள் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கையை வைத்தனர்.
சார், என் பேர் வந்து ஷஃபிவுல்லா. அத்திகுண்டா கிராமத்தில் வசித்து வர்றேன். வேப்பனப்பள்ளி பஞ்சாயத்தில் இருக்கிறேன். மா விவசாயம் வந்து நிறைய பாதிப்பாயிடுச்சு. ம ஃபேக்ட்ரிக்கு எடுத்துகிட்டு போனால் ஒரு நாளைக்கு ஒரு லோடு எடுத்துகிட்டு வாங்குவான்றாங்க. மொத்தமாக காயே எடுத்துக்க மாட்டேன்றாங்க, ரிட்டர்ன் அனுப்புகிறாங்க. காயை ரிட்டர்ன் அனுப்புகிறாங்க. என் மா விவசாயம் ப இது பூரா அழிஞ்சு போயிடுச்சு காய். இன்னொரு பதினஞ்சு நாளில் இந்த காய் எடுக்கலைன்னா வீ முற்றும் வீணாக போயிடும். யாரும் சாப்பிடாம மாதிரி வீணாக போச்சுன்னா நாம் வாழ்வாதாரம் என்ன ஆகுறது? டிராக்டரில் தண்ணி வாங்கி ஊற்றி பராமரித்து பண்ணி எங்களுடைய நிலைமை இந்த கேள்விக்குறியே ஆகிப்போச்சு. நாங்கள் வாழ்கிறதா இல்லை ஏதாவது ம மருந்து கிருந்து சாப்பிட்டு போகிறதுன்னு கூட எங்களுக்கு தெரில. இதை விட்டால் எங்களுக்கு கதி இல்லை. ஐம்பது ஏக்கர் குத்தகைக்கு வாங்கி விவசாயம் பண்ணேன். நகை அடமானம் வச்சு எல்லா கடன் வட்டி எல்லாம் எடுத்து செஞ்சோம். இன்றைக்கி மாங்காயே வேண்டான்றாங்க. மண்டிக்கு போனால் மூணு ரூபா ரெண்டு ரூபா, ஃபேக்ட்ரிக்கு போனால் அஞ்சு ரூபா அஞ்சாறு ரூபா. இறக்க கூலி இல்லை. விவசாயம் எங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை. எங்கள் நாங்கள் வாழ்வே போச்சு, விவசாயம் வாழ்வே போயிடுச்சு.
வ- விவசாயம் வாழ்வே போயிடுச்சு. என் முதலமைச்சர் ஐயா வந்து இதில் முதல்ல இதை நடவடிக்கை எடுத்து ஒரு பதினஞ்சு நாளில் இது நடவடிக்கை எடுத்தால் எங்கள் விவசாயம் காப்பாற்ற முடியும். இல்லைன்னா முழுசும் இந்த விவசாயம் அழிஞ்சே போயிடும். மா விவசாயமே இல்லாத ஆக்கிடுவாங்க. இந்த ஒரு பதினஞ்சு நாள் சார் இது நடவடிக்கை எடுக்கணும் ஃபஸ்ட்டு. முதலமைச்சர், நன்றி.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.